சூப்பரான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரகுராம் ஊருக்கு நாலஞ்சு பேர் வந்து வராங்க. இந்த ஊரில் நம்ம தொழிலை வந்து ஆரம்பிக்கணும் ஐயா, நல்லா வந்து இடம் வந்து சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்கிறவங்கள்ட்ட வந்து விசாரிக்கிறாங்க, இது எல்லாம் யாரோட இடம், நீங்கள் யார் அதெல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு அப்படின்னு அந்த ஊரில் இருக்கிற நாலஞ்சு பேர் வந்து சொன்னோன்னே, நாங்கள் ஒன்றும் பெருசாலாம் ஆசைப்படல, ஒரு ரெண்டு ஏக்கர் இடம் இருந்தால் போதும், கண்டிப்பாக எங்களுக்கு தேவைப்படுது, தொழில் ஆரம்பிக்கணும். அப்படிங்களா, உங்களுக்கும் வேலை வாய்ப்பெல்லாம் நிறையாவே கிடைக்குங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்கிறாங்க. நிச்சயம் நீங்கள் ரகுராம் குடும்பத்தை வந்து போய் பாருங்கள், அவர் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வழிகாட்டுவார். யார் அவர் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிறவங்களாம் கேட்ட உடனே, அவர் தான் இந்த ஊர்லேயே பெரிய மனுஷன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அவங்களோட அருமை பெருமைலாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. சரி, ரகுராமை பார்த்தா நிச்சயம் விடை கிடச்சிரும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன சிவா, எல்லாமே கரெக்டாக போயிட்டுருக்கா அப்படின்னு சொல்லும்போது, எல்லாமே சூப்பராக வந்து போயிட்டுருக்குண்ணே, நீங்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தேவையும் இல்லைன்னு அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நாலஞ்சு பேர் வந்து வராங்க. வந்த உடனே நாங்கள் ஐயாவை பார்க்கணும், ரகுராம் ஐயா இருக்காரா அப்படின்னு சொல்லும்போது, வாங்க வாங்க அண்ணன் உள்ளே தான் இருக்காருன்னு சொல்லிட்டு நம்ம சிவராமன் அழைச்சிட்டு போகிறாங்க. யார் என்ன ஏதுன்னு தெரிலண்ணே, உங்ககிட்ட தான் தகவல் சொல்லணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே பார்வதிக்கு செம்மையாக கோவம் வருது. என்னது, ஏன் புருஷங்கிட்ட பேச மாட்டாங்க, ஐயா கிட்ட தான் எல்லாம் வந்து சொல்லுவாங்களா, அவர் ஐயானா இவர் சின்ன ஐயா இல்லையா, என்னடா இது அப்படின்னு பார்வதி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, சொல்லுங்கள் உங்களுக்கு என்ன வேணும், என்ன பார்க்கணும்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்கிறப்ப நாலஞ்சு பேர் சேர்ந்து தான் வராங்க. ரகுராமுக்கு சொந்தக்காரங்க. அவங்க வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இவங்க தொழில் ஆரம்பிக்க போகிறாங்களாம். அப்படி இருக்கும்போது இடம் வேணும்னு கேட்டிருந்தாங்க. நம்ம ஊரில் உங்ககிட்ட இல்லாத இடமா, அதனால தான் உங்ககிட்ட அழைச்சிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தொழிலா, என்ன மாதிரி தொழில், நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் உங்களுக்கு எதுக்குங்க, நீங்கள் இடம் கொடுத்தீங்கன்னா நாங்கள் அதில் தொழில் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்குங்கிற மாதிரி கேட்குறாங்க. முதல்ல கம்பெனி பேர் என்ன எல்லாத்தையும் சொல்லுங்கள், எடுத்த உடனே தூக்கி கொடுத்துட முடியாதுல்ல. ஏய், அவரோட அருமை பெருமை எல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் என்னடா இப்படி பேசிகிட்டு இருக்க, சாரியா மன்னிச்சிருங்க, இவன் எப்போதுமே இப்படி தான், என்ன கேட்டால் என்ன பதில் சொல்லணுன்னே தெரியாது. பரவாயில்ல, சில பேர் கொஞ்சம் கொஞ்சமாக தானே எல்லாரும் கற்றுப்பாங்க. பாருடா, நீ சொன்னதுக்கு கூட ஐயா வந்து கோவப்படாமல் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காரு, முதல்ல மன்னிப்பு கேளு அப்படின்னு சொன்னோன்னே, மன்னிச்சிருங்கய்யா, எனக்கு தப்பாக எதுவும் பேசுனேனா இல்லையான்னு கூட எனக்கு தெரில. பரவாயில்ல தம்பி இருக்கட்டும், ஆனால் பேசும்போது வார்த்தை ரொம்ப முக்கியம் அப்படின்னு ரகுராம் வந்து அறிவுரை வந்து சொல்லிகிட்டு இருக்காரு. அப்போன்னு பார்த்து அவங்க என்ன பண்ண போகிறாங்கங்கிற விஷயத்த வந்து சொன்னோன்னே, யோசிக்கிறாங்க நம்ம ரகுராம். நிச்சயம் இது செட் ஆகாது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அப்படியே அவங்க தயங்கி தயங்கி நின்றுட்டு இருக்காங்க. இல்லையா, நீங்கள் என்ன மார்க்கெட்டில் ரேட்டு போகுதுன்னு சொன்னீங்கன்னா அதை விட இன்ட்டு அஞ்சு மடங்கு நாங்கள் கூட கொடுத்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னே ரகுராமுக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ரகுராம சொந்தக்காரங்க நாலஞ்சு பேர் கூட்டிகிட்டு வந்தாங்கன்னு சொன்னல, அவங்க பேசுகிறாங்க. ஐயா கிட்ட இல்லாத பணமா, என்னப்பா என்ன இங்கே விளையாட்டு காட்டுறியா, உனக்கு வேணும்னா சொல்லு, ஐயா பிடிச்சிருந்தா கொடுப்பாரு, நீ அஞ்சு மடங்கு இல்லை நூறு மடங்கு கொடுத்தா கூட அவருக்கா தோணுச்சுன்னா தான் கொடுப்பாரு. ஐயா நான் அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லலை, இந்த ஊரில் நாங்கள் எங்கள் வேலையை ஆரம்பிக்கணும் அதுக்காக தான் ஐயா சொன்னேன், நீங்கள் என்ன கேட்டாலும் அதை நாங்கள் தர விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்தவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு என்னால் எந்த இடத்தையும் கொடுக்க முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து அமுச்சு வச்சிடுறாங்க. எதுக்காக அவர் இப்படியெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காரு, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்கிறப்ப பார்வதியும் பத்மாவும் யோசிக்கிறாங்க. கிச்சனில் சமைக்கிறப்ப அஞ்சு மடங்கு தரேன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் கொடுத்தா நம்ம எல்லாருக்கும் எவ்வளோ காசு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன பார்வதி பலமாக யோசிக்கிற போல இருக்கே அப்படின்னு பத்மா வந்து கேட்குறப்ப, ஆமாம் நீ எப்போதும் இப்போ நம்மக்கிட்ட தான் இருந்துச்சுன்னா நம்ம கொடுத்துருப்போம், காசு செம்மையாக வந்து பார்த்துருப்போம், ஆயிரம் ரூபானா ஐயாயிரம் ரூபா தரேங்கிறாங்க, எத்தனை மடங்கு அதிகம், ஈஸியாக வந்து காசு பார்த்துடலாம், அதனால தான் நம்ம பேர்லேயும் ஏதாவது இருக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பத்மாவும் பார்வதியும் நம்மளால் பேச தான் முடியும் பார்வதி, நம்மக்கிட்ட யாராவது ஏதாவது கேட்டால் பரவாயில்ல, நம்ம அண்ணன் பின்னாடி தானே நிற்கிறோங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த ஊரில் வேறு யாருமே வந்து மிகப்பெரிய ஆளுங்க இல்லையா, நிச்சயம் ரகுராம் மனசு வைக்காமல் இங்கேருந்து உங்களால் எந்த இடத்தையும் வாங்கவே முடியாது. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலை, நமக்கு இங்கே பிஸ்னஸ் ஆரம்பித்தா ஓஹோன்னு வரும் தான் நம்ம எதிர்பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த வீட்டில் ரகுராம்க்கு அடுத்தது யார் இருக்கா, சிவராமன் இருக்காரு. வேற யாராவது வந்து சொல்லுங்கன்னு சொன்னோன்னே பார்வதி இருக்காங்க, சிவராமோட மனைவி. அவங்களுக்கு தன்னோட கணவரை முன்னிலைப்படுத்தி பார்க்கணுன்னு ஆசைப்படுறாங்க. சிவராமனுக்கும் நம்ம ரகுராமனுக்கும் என்ன சம்மந்தம்? அண்ணன் தம்பிங்க. அப்படிங்களா, அப்பனா பார்வதி கிட்ட பேசினாதான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யார் பார்வதின்னு கேட்குறாங்க. நான் வந்தால் உங்ககிட்ட வந்து சொல்கிறேங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அக்கா நான் கடை வீதி வரைக்கும் நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு பார்வதி வந்து சொல்கிறாங்க. பத்மாவும் வரேங்கிறாங்க. இல்லை இல்லை எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நீ மட்டும் போயிட்டு வந்துடு பார்வதின்னு சொன்னோன்னே சரிக்கான்னு சொல்லிட்டு கட்டப்பை எடுத்துகிட்டு அப் அப்படியே கடை வீதிக்கு போகிறாங்க நம்ம பார்வதி. அப்பன்னு பார்த்து தான் இப்போ தூரத்தில் வந்துகிட்டு இருக்காங்களே அவங்க தான் பார்வதி. நீங்கள் எதுவாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட வந்து பேசிக்கங்க, இந்த வாட்டி லாபகரமாக பேசி ரகுராம் கிட்ட இருக்கிற இடத்த வந்து வாங்கியே ஆகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காங்க. அந்த சூழ்நிலை பார்த்து பார்வதி கிட்ட வந்து பேசணுன்னா இப்போ சும்மாலாம் பேச முடியாது. ஏதாவது ஒரு நகையை வந்து வாங்குவோன்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க கடைக்கு வந்து போகிறாங்க. அஞ்சு சவரனில் ஏதாவது நெக்லஸ் இருந்தால் காட்டுங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஆபரணத்தை வந்து வாங்குறாங்க. வாங்கிட்டு அப்படியே வந்து கையில் வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. அண்ணே எதுக்குண்ணே நீங்கள் இந்த அளவு வந்து செலவு பண்ணிகிட்ருக்கீங்க? சும்மானு இருடா, பேசும்போதே நம்ம ஏதாவது ஒன்று கையில் நம்பிக்கையோடு கொடுத்தாதான் அவங்களுக்கும் தோணும். சும்மா வந்து ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்தாலாம் அது சரி வராது. நம்ம எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு அவங்க நமக்காக வந்து செயல்படுவாங்கங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. பார்வதி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, காலையில் எங்கள் மாமா கிட்ட வந்து பேசுனீங்கல்ல, என்கிட்ட பேசுகிறதுக்கு என்ன இருக்குது? என்னையும் மதித்து நீங்கள்லாம் பேசுகிறதெல்லாம் புரியுது. ஆனால் எதுக்காக என்கிட்ட பேசுகிறீங்க? அந்த வீட்டில் எல்லாமே வந்து ஜானகி தான், நீங்கள் அவங்கக்கிட்ட பார்த்து வேணால் பேசுங்க. இல்லைங்க, நாங்கள் உங்களை பார்த்து தான் பேசிட்டு போகலான்னு வந்தோம், இந்த ஒரு நிமிஷம் இதை வாங்கிக்கிங்கன்னு சொல்லி அந்த நெக்லஸை வந்து கொடுக்குறாங்க. திறந்து பார்க்குறாங்க. எனக்கு எதுக்குங்க இதெல்லாம் தரீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, நாங்கள் உங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்தோம், அந்த வீட்டில் கேள்விப்பட்டோம், எல்லாமே நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி பார்வதிக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரியே வந்தவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரிங்க இருக்கட்டும், உங்கள் மாமா கிட்ட சொல்லி நீங்கள் வாங்கி கொடுங்க, அவர் என்ன விலை சொன்னாலும் அதில் டென் பர்சன்ட் உங்களுக்கு நாங்கள் காசு தரோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்படிங்களா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. பார்த்துக்கங்க, நீங்கள் எங்களுக்காக பெரியவர்கிட்ட வந்து பேசுவீங்களே, அதுக்கான சின்னதாக ஒரு அன்பளிப்பு மாதிரி வச்சுக்கங்களேன். மற்றபடி நீங்கள் எங்களுக்காக முயற்சி பண்ணி தோத்தா கூட நாங்கள் இதை கேட்க மாட்டோம், பரவாயில்ல வச்சுக்கோங்கன்னு சொன்னோன்னே, இப்போ தங்கம் விற்கிற விலைக்கு இவ்வளோ இதை வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்டு போகிறாங்க, கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் ரூபா. அப்போனா பேசுறதுக்கே இவ்வளோ தராங்களே, இவங்க சொன்னபடி பத்து பர்சன்ட் கொடுத்தாங்கன்னா எவ்வளோப்பா அது? அடேங்கப்பா! அந்த இடத்த வந்து இப்போ மார்க்கெட் ரேட் படி யோசிச்சு பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வேற பல மடங்கு அதிகமாக தரேன்னு சொல்கிறாங்க. அப்போனா நமக்கும் பாதி பர்சன்ட் வந்து கிடைக்குதில்ல, அந்த சொத்துல சராசரி பாதி மடங்கு நமக்கு தரேங்கிறாங்க. இப்படி இருக்கும்போது எனக்கு சந்தோஷமாக தானே இருக்கும். நிச்சயம் உங்களுக்காக நான் பேசுகிறேன். ஆனால் எங்கள் மாமாவை வந்து சமாதானம் பண்ணுறதெல்லாம் ரொம்பவே கஷ்டம். அதையும் நான் இப்போ வந்து சொல்லிட்டேன். அப்புறம் எல்லாரும் முன்னாடியும் நான் உங்ககிட்ட வந்து இது மாதிரி பேசியிருக்கேன்லாம் சொல்லுவீங்களா? பிஸ்னஸை பொறுத்தளவு ரகசியம் எப்போதும் ரகசியமாக இருந்தால் தான் நம்ம ஜெயிக்க முடியும்.